என்ன த்ரிஷா இதெல்லாம்? தாறுமாறு ரொமான்ஸ் காட்சிகள் தொடங்கி ஆக்ஷன் காட்சிகள் வரைக்கும் தக் லைஃப் படம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? 38 வருஷம் கழிச்சு கமல் மணிரத்னம் கூட்டணியில தக் லைஃப் படம் நேத்து வேர்ல்டு வைடா ரிலீஸ் ஆகியிருக்கு. எதிர்பார்த்த வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படத்துல கமலஹாசன் கூட சிம்பு, அபிராமி, த்ரிஷா, நாசர், அசோக் செல்வன், ஐஸ்வர்யா லட்சுமி, ஜோஜு ஜார்ஜ் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருக்காங்க. அப்பாக்கும் மகனுக்கும் நடக்கக்கூடிய கேங்ஸ்டர் கதையை இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவுல நிறைய வாட்டி பார்த்துட்டோம். தமிழ் சினிமாவுல பல படங்கள் அதே ஜானர்ல வந்துகிட்டும் இருக்கு. ஆரம்பத்துல செக்க சிவந்த வானம், இப்ப ரீசெண்டா வந்த ரெட்ரோ பட சாயலை நம்ம இந்த படத்துல அங்கங்க ஈஸியா கனெக்ட் பண்ணிடலாம். இந்த படத்தோட பாசிட்டிவ் அப்படின்னா நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஆனா நான் உங்களுக்கு ஒரு சில விஷயத்த மட்டும் சொல்றேன். கமலஹாசன் டிஏஜிங் பண்ணி வரக்கூடிய 15 நிமிஷம் அந்த விண்டேஜ் போர்ஷன் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். சிம்பு ஒரு ஒரு காட்சியிலுமே மக்களோட மனசுல நின்னுட்டார் அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு தரமான கம்பேக் கொடுத்த ஹீரோ அப்படின்னா இனிமே சிம்புவை தான் எல்லாரும் சொல்ல போறாங்க. கமலஹாசனோட எமோஷனல் சண்டை காட்சிகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரா காமிச்சிருக்காங்க. ஏஆர் ரஹ்மானோட பேக்ரவுண்ட் மியூசிக் அப்பப்போ வந்து நம்மள மிரட்டி விட்டுரும் அப்படின்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 3ல இருந்து 4 கூஸ்பம் சீன்ஸை கண்டிப்பா இந்த படத்துல எதிர்பார்த்து போகலாம். படத்தோட நெகட்டிவ் அப்படின்னா கொஞ்சம் நிறையவே சொல்லலாம். த்ரிஷாவோட கதாபாத்திரத்தை ரொம்ப ரொம்ப மட்டமா காமிச்சிருக்காங்க. ஆரம்பத்துல கமலஹாசன் கூட ரொம்பவே நெருக்கமான உறவுல இருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்க்கும்போது கமலோட ஒய்ஃப் மாதிரி தான் த்ரிஷா தெரிவாங்க. ஆனா அப்படியே செகண்ட் பார்ட்ல பார்த்தோம் அப்படின்னா த்ரிஷா அப்படியே சிம்புவோட ஜோடியா மாறுறாங்க. ஒரு சில இடங்கள்ல விஎஃப்எக்ஸும் எதிர்பார்த்த அளவுக்கு திருப்தியே தரல. ஐஸ்வர்யா லட்சுமி உண்மையாவே வேற லெவல் பண்ணிட்டாங்க. அவங்களோட கெரியர்ல கண்டிப்பா ஒரு பீக் பெர்ஃபார்மன்ஸா இந்த படம் இருக்க வாய்ப்பு இருக்கு. இதை தள்ளி அபிராமி, த்ரிஷா, அதுக்கப்புறமா ஜோஜு ஜார்ஜ் எதிர்பார்த்த அளவுக்கு பலனை தரல அப்படின்றதா உண்மை. அசோக் செல்வனோட கேரக்டரை படத்துக்கு முன்னாடி பயங்கரமா ஹைப் ஏத்துனாங்க. ஆனா படத்துல பெருசா எடுபடல. கண்டிப்பா இந்த படத்தை பாக்குற நிறைய பேர் விண்வெளி நாயகன் பாட்டுக்காக ரொம்ப ஆவலா காத்துட்டு இருப்பீங்க. ஆனா இந்த பாட்டு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஆரம்பத்துல திருப்தியை கொடுக்கல. கிளைமேக்ஸ்ல மட்டும்தான் வச்சிருக்காங்க. அதுவும் கொஞ்சம் ரசிகர்களுக்கு ஏமாற்றம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி முத்தமலை பாடலை மொத்தமா கட் பண்ணிருக்காங்க. அது நல்லாவே தெரியுது. எது எப்படியோ மணிரத்னம் கமலோட காம்போவுக்காக இந்த படத்தை ஒரு தடவையாவது பார்க்கலாம் அப்படின்னு நிறைய ரசிகர்கள் இப்போ ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்காங்க. செக்க சிவந்த வானம் படத்துல சிம்புக்கு ஒரு கெத்தான கேரக்டர் இருக்கும்ல, அதை இப்போ பயங்கர மாசா பார்த்தா எப்படி இருக்கும், அதுதான் இந்த படத்துல சிம்பு. சோசியல் மீடியால இந்த படத்துக்கான டாக் என்ன மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த படம் கமலோட படம் அப்படின்றதையே மறந்துக்கிட்டு எல்லாருமே சிம்புவை தான் பிரைஸ் பண்ணிட்டு வராங்க. சோசியல் மீடியால அதிகமா பேசப்பட்டது என்ன தெரியுமா? ஆக்ஷன் காட்சியில சிம்பு அசத்திட்டாரு, சிம்புவோட நடிப்பு உணர்ச்சிகரமா இருக்கு, வீரியமான ஆக்ஷன் காட்சிகள், படத்தோட உயிர் நாடியே சிம்பு தான் அப்படின்னு எல்லாருமே இப்போ சிம்புவை கொண்டாடிட்டு இருக்காங்க. சிம்புவோட கெட்டப் மற்றும் வசனங்கள் கண்டிப்பா எல்லா தரப்பு ரசிகர்களையும் கவர்ந்திருக்கும். கமலஹாசனோட 60 வருஷ சினிமா பயணத்துல முதல் முறையா அவரோட படத்துல அவரையும் தாண்டி இன்னொரு ஆக்டரை பயங்கரமா கொண்டாடுறாங்க.
சிம்பு 16 அடி பாஞ்சி அப்பாவையே மிஞ்சிட்டார் அப்படின்னு கமல் சொன்னதை கண்டிப்பா நீங்க மறந்திருக்க மாட்டீங்க. த்ரிஷாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த படத்துல பயங்கர உக்கிரமா நடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். கமலஹாசனுக்கும் இவங்களுக்கும் இருக்கக்கூடிய நெருக்கமான காட்சிகளை கண்டிப்பா பார்த்து நீங்க மிரண்டு போக போறீங்க. நேத்து காலையிலேயே சோசியல் மீடியால சில சீன்ஸை வெளியிட்டாங்க. அதை பார்க்கும்போது ப்ரமோஷன் நிகழ்ச்சியில த்ரிஷா பேசினதான் ஞாபகத்துக்கு வருது. எங்களோட ஜோடி திரையில மாயாஜாலமா இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த சீன்லாம் நீங்க பார்த்ததுக்கு அப்புறமா என் மேல நிறைய விமர்சனங்கள் வரதான் போகுது, அது தெரிஞ்சுதான் இந்த கேரக்டர் நடிச்சேன் அப்படின்னு த்ரிஷாவே சொல்லியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்களோ அதுக்கு ஏற்ப இந்த படத்துல இருக்கு. இந்த படத்தை நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த படம் எந்த அளவுக்கு பிடிச்சிச்சு, இல்ல நீங்க பார்க்கல அப்படின்னா இது வரைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரியான ரிவ்யூஸ் வந்திருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.